வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு ரயில்கள் சிறப்பு ரயில்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஒரு சேவை மட்டும்தான். பெங்களூரில் இருந்து கோவை போகிறவர்கள் இதை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னா, பெங்களூர் கோவைக்கு பயணிகளினுடைய கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. சிறப்பு ரயில் பெங்களூரில் இருந்து எப்போ கிளம்புது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாளைக்கு இந்த இரண்டு சிறப்பு ரயில்களுமே கிளம்புகிறது. ஈவினிங் 6 மணிக்கு பெங்களூர் எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து கிளம்பக்கூடிய ஈவினிங் 6 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மறுநாள் காலையில் 10 மணிக்கு மங்களூர் சென்ட்ரல் போகுது. இது போகக்கூடிய ரூட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவும் வித்தியாசமான ரூட்டாக இருக்கிறது. கர்நாடகாவில் இருந்து கிளம்பி கர்நாடகாவில் முடிவடையக்கூடிய இந்த ரூட்டானது இரண்டு மாநிலங்களை கவர் பண்ணுது. ஈவினிங் 6 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் வந்து அங்கே இருந்து பாலக்காடு, சொர்ணூர் வழியாக பெங்களூருக்கு செல்கிறது. காலையில் 10 மணிக்கு போயிடுது. காலையில் 10 மணிக்கு போகக்கூடிய இந்த ட்ரெயினானது 2 மணி நேர நிறுத்தம் அங்கே இருக்கும். ரிட்டன் மங்களூர் சென்ட்ரலில் இருந்து மத்தியானம் 12 மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயினானது மறுநாள் காலையில் 3 மணிக்கு பெங்களூர் வந்து சேர்கிறது. ஆக பெங்களூரில் இருந்து வியாழக்கிழமை கிளம்பி வெள்ளிக்கிழமை காலையில் மங்களூர் போகிற இந்த ட்ரெயினானது கோயம்புத்தூர் மங்களூர் மற்றும் பெங்களூர் கோயம்புத்தூர் இடையே ஒரு நல்ல கனெக்டிவிட்டியாக இருக்கும். ரிட்டன் டைரக்ஷன்லையும் அப்படித்தான். சரி, இது வடக்கு கேரளாவை கவர் பண்ணி ஒரு ட்ரெயினாக இருக்கிறது. தெற்கு கேரளாவுக்கு எப்படி இன்னொரு சிறப்பு ரயில் அமைஞ்சிருக்கு அப்படின்னா, எஸ்எம்விடி பெங்களூரில் இருந்து கொச்சிவேலிக்கு ஒரு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. பெங்களூரில் இருந்து நாளைக்கு 25ஆம் தேதி ஈவினிங் 3:55க்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூரில் இருந்து சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் வழியாக பாலக்காடு, கோட்டயம் போய் அங்கே இருந்து கொச்சுவேலிக்கு போக போகுது. கொச்சுவேலி அப்படிங்கிறது திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்டேஷன். காலையில் 7 மணிக்கு அங்கே போயிடும். பெங்களூரில் இருந்து கேரளாவுக்கு ஒரு டைரக்ட் ட்ரெயினாக இந்த ட்ரெயின் இருந்தாலும் கூட தமிழ்நாடு வழியாக செல்றதுனால நம்ம இங்கேருந்து கேரளா போகணும் அப்படின்னாலும் அல்லது பெங்களூரில் இருந்து கோயம்புத்தூர் வரணும்னாலும் இந்த ரயில் நிச்சயமாக பயன்படும். காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 7 மணிக்கு போகக்கூடிய இந்த ட்ரெயின் 1 மணி நேரம் நிறுத்தம் தான். 8 மணிக்கு திரும்ப அங்கேருந்து கிளம்பி அன்னைக்கு நைட்டு 11:50க்கு பெங்களூர் வந்து சேர்ந்துட போகுது, முன்னாடி சொன்ன அதே ரூட் வழியாக. ஆக பெங்களூரில் இருந்து கோயம்புத்தூருக்கு 2 ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. இரவு நேரங்களில் நம்ம பயணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட பகல் நேரத்திலேயே இந்த ட்ரெயின் கிளம்புறதுனால, ஈவினிங் கிளம்புறதுனால நம்ம நைட்டு கோயம்புத்தூருக்கு நிச்சயமாக வந்துட முடியும். அதே மாதிரி பகல் நேரங்கள்லேயே இந்த ரயில் ஆப்ரேட் ஆகுறதுனால நிச்சயமாக பெங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் வர்றதுக்கு நல்ல பயனுள்ள ரயிலாக இந்த ரயிலானது இருக்கிறது. ரிட்டர்ன் திரும்பும்போது மங்களூரில் இருந்து மத்தியானம் கிளம்பக்கூடிய இந்த ட்ரெயினானது இரவு நேரத்தில் பெங்களூர் போய் சேருது, மங்களூர் பெங்களூர் எக்ஸ்பிரஸ். அதே மாதிரி கொச்சுவேலியிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் அன்னைக்கே திரும்புது பெங்களூருக்கு. இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.